முதலமைச்சராக பொறுப்பேற்று எனது மூன்றாவது Delhi பயணம் இது. மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களை இன்று மதியம் நாடாளுமன்ற வளாகத்தில் சந்தித்தேன். சந்திப்பதற்காக நேரம் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்தபோது உடனடியாக அதற்கு நேரம் ஒதுக்கி சந்தித்தமைக்காக நான் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பிரதமர் அவர்களுக்கு. தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான பதினான்கு கோரிக்கைகள் அடங்கிய மனுவின மெமோரண்டம் அதை மாண்புமிகு பிரதமரிடத்தில் நான் வழங்கினேன். அந்த கோரிக்கைகளில் இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை அவருக்கு நான் தெளிவாக எடுத்து உரைத்தேன். அப்பொழுது பொறுமையாக அனைத்தையும் கேட்ட பிரதமர் அவர்கள் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக என்னிடத்தில் உறுதியளித்திருக்கிறார்கள். பிரதமர் அவர்கள் அளித்த உறுதிமொழிக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக்கிறேன். அதை இப்போது தற்போது இங்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் மூலமாகவும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். பிரதமருடனான இந்த சந்திப்பு மகிழ்ச்சிக்குரியதாகவும் மனநிறைவு அடைவதாகவும் அமைந்திருந்தது. பிரதமருடன் நான் அளித்த கோரிக்கை மனு ஏற்கனவே உங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் குறிப்பிட்ட சில முக்கியமான கோரிக்கைகளை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது, இலங்கையில் இப்போது நடந்து வரக்கூடிய அசாதாரண சூழ்நிலையை நீங்கள் அறிவீர்கள். பொருளாதார நெருக்கடியில் சிக்கி வேதனையில் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுக்கு tamilnadu அரசின் சார்பில் உதவி செய்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும். அதேபோல தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் உயிர்காக்கும் மருந்துகளையும் அவர்களுக்கு வழங்குவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையை நான் வச்சிருக்கிறேன். அதே நேரத்தில் இலங்கையில் தமிழர்களுக்கு சம உரிமையும் அரசியல் உரிமையும் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் எடுத்து வச்சிருக்கிறேன். தமிழக மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமை குறித்தும் வலியுறுத்தி இருக்கிறேன். கச்சத்தீவு மீட்பு குறித்தும் கோரிக்கையை வச்சிருக்கிறேன். தொடர்ந்து உக்ரைனில் பாதிக்கப்பட்ட இந்திய மாணவருடைய மருத்துவ கல்லூரி படிப்பை இந்தியாவிலே தொடர அனுமதி வழங்க வேண்டும் என்றும் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். காவேரியின் குறுக்கே மேகதாதுவில் கர்நாடக அரசு அணை கட்டுவதற்கு ஒன்றிய அரசு அனுமதி தரக்கூடாது என்ற அந்த கோரிக்கையும் வச்சிருக்கிறேன்.
மாநிலங்களுடன் மேல் வரிகள் மற்றும் கூடுதல் கட்டணம் மூலம் வரும் வருவாயை பகிர்ந்து அளிக்க வேண்டும். ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பின்பும் ஜிஎஸ்டி இழப்பை தொடர்ந்து வழங்கிட வேண்டும். நரிக்குறவர்கள், குருவிக்காரர்கள் சமூகங்களை தமிழ்நாட்டின் பட்டியல் மற்றும் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று இப்படி பல்வேறு கோரிக்கைகளை நான் பிரதமரிடத்தில் எடுத்து வச்சிருக்கிறேன். முக்கியமா பிரதமரிடத்திலும் மாண்புமிகு உள்துறை அமைச்சரிடத்திலும் நான் அழுத்தத்துடன் பதிவு செய்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீட் பிரச்சனை. நீட் தேர்விலிருந்து விலக்கு கேட்கும் சட்ட முன்வடிவை tamilnadu சட்டமன்றத்தில் நிறைவேற்றி இரண்டாவது முறை ஆளுநருக்கு, தமிழக ஆளுநருக்கு நாங்கள் அனுப்பி வச்சோம். ஆனால் இதுவரையில குடியரசுத் தலைவருக்கு அனுப்பாமல் ஆளுநர் இன்னமும் தாமதம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த சட்ட முன்வடிவுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க ஒன்றிய அரசை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களிடத்தில் தமிழகத்திற்கு வர வேண்டிய வெள்ள நிவாரண நிதிகள் குறித்தும் வலியுறுத்தி இருக்கிறேன். காவல் மற்றும் தீயணைப்புத்துறையை நவீனப்படுத்தவும் நிதி ஒதுக்கீடு கோரியிருக்கிறேன். அடுத்ததாக ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவரிடத்தில் தமிழகத்தில் அமையவிருக்கக்கூடிய புதிய விமான நிலையங்கள் அமைத்திட தேவைப்படக்கூடிய பாதுகாப்புத்துறை வசம் இருக்கக்கூடிய நிலங்களை ஒதுக்கி தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். தமிழ்நாட்டில் டிஆர்டிஓ ஆய்வுக்கூடம் அமைக்கப்பட வேண்டும். சேலம் இரும்பாலையின் மிகை நிலத்தை பாதுகாப்பு தொழில் பாதுகாப்பு தொழில் பூங்காவிற்கு வழங்க வேண்டும். ஒன்றிய அரசு பாதுகாப்புத்துறை தொடர்பாக சில திட்டமிடுதல்களை செய்து வருகிறது. ஒன்றிய அரசு அமைக்க திட்டமிட்டுள்ள ஏவியேஷன் டெக்னாலஜி ஹப் ஒன்றினை கோவையில் அமைக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை எடுத்து வச்சிருக்கிறேன். ஒன்றிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு கோரிக்கைகளை எடுத்து வச்சிருக்கிறேன். முக்கியமாக சொல்லணும்னா சென்னை கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையை ஆறு வழிச்சாலையாக ஆக்கவும், சென்னை மதுரவாயல் உயர்மட்ட சாலை ஸ்ரீபெரும்புதூர் வர நீட்டிக்கவும் கோரிக்கை வச்சிருக்கிறேன். தாம்பரம் செங்கல்பட்டு வர உயர்மட்ட பாலம் அமைக்கப்பட வேண்டும். மாநிலத்தில் நிலுவையில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை விரைவில் அறிவிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வச்சிருக்கிறேன். என்னுடைய இன்றைய சந்திப்பை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு பிரதமர், மாண்புமிகு உள்துறை அமைச்சர், மாண்புமிகு பாதுகாப்புத்துறை அமைச்சர், மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஆகியோருடைய சந்திப்புகள் மனநிறைவளிப்பதாக அமைந்திருந்தன. எங்களின் உரை எங்களின் உரையாடலின் போது மாண்புமிகு நிதின் கட்கரி அவர்கள் tamilnadu டின் தொழில் வளர்ச்சியை கருத்திலே கொண்டு நெடுஞ்சாலைத்துறையில அதிக அளவிலான திட்டங்களை செயல்படுத்த இருப்பதாக அவரே கூறினார். அதேபோல் மாண்புமிகு ராஜ்நாத் சிங் அவர்கள் நாட்டின் பாதுகாப்புத்துறை தொழிற்சாலைகள் துவங்குவதற்கு tamilnadu தான் உகந்த மாநிலம் மாநிலமாக திகழ்வதாக பாராட்டி அதை எங்களிடத்தில் எடுத்துச் சொன்னார். நான் இன்று வைத்த கோரிக்கைகளை வலியுறுத்தி எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்றத்தில் பல முறை பேசியிருக்கிறாங்க. தொடர்ந்து மீண்டும் அதை வலியுறுத்துவார் என்பதையும் உங்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாளைய தினம் மாண்புமிகு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் மாண்புமிகு வர்த்தகம் மற்றும் உணவுத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்களையும் நான் சந்திக்க இருக்கிறேன். அதற்கான நேரத்தை அவங்க கொடுத்திருக்கிறாங்க. தமிழகத்துக்கான கோரிக்கைகளை நிச்சயம் அவர்களிடத்தில் நான் எடுத்து வைப்பேன். அதே போல Delhi மாடல் ஸ்கூல் மற்றும் மருத்துவமனை ஒன்றின நாளைய தினம் நான் பார்வையிட இருக்கிறேன். அப்பொழுது மாண்புமிகு Delhi முதல்வர் அவர்களும் என்னோடு வருவதாக சொல்லியிருக்கிறார். அவரோடு சேர்ந்து நான் அதை பார்வையிட இருக்கிறேன். அதைத் தொடர்ந்து ஏப்ரல் இரண்டாம் நாள் மாலையில அண்ணா கலைஞர் அறிவாலய திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. இந்த நேரத்தில் நான் உங்களையும் கேட்டுக்கிறேன், அனைவரும் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்ற அந்த அன்பான வேண்டுகோளை வச்சு முடிச்சுக்கிறேன்.
மேகதாது அணை விவகாரம் பற்றி அதை பொறுத்த வரைக்கும் இலங்கை தமிழர்களுக்கு அல்லது இங்க உதவிகள் செய்வது பற்றியும் நீங்க வந்து கோரிக்கை வச்சிருக்கீங்க. அதுக்கு பிரதமருடைய பதில் என்னவாக இருந்தது?
ஏற்கனவே தெரியும் இந்த மேட்டர், ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்க, இப்பவும் வலியுறுத்தி இருக்கிறீங்க. அது தொடர்ந்து நாங்கள் ஃபாலோ பண்ணி எது நியாயமோ அதை செய்வோம் அப்படிங்கிற உறுதியை கொடுத்திருக்கிறார்.
சார் இப்போ சார் இங்க இங்க சார் சார் இங்க.
சார் சார் வணக்கம் வணக்கம். வெங்கட்ராமன், தினமலர் வெங்கட்ராமன் சார். சார், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உங்க உயிருக்கு வந்து தமிழ் பத்திரிகையாளர்கள் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காதுன்னு உங்களுக்கு தெ- நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் ஆட்சி மாறினாலும் காட்சிகள் மாறவில்லைங்கிற போல நம்ம tamilnadu காவல்துறை பத்திரிகையாளர்களை இவ்வளவு மோசமா நடத்துவாங்கன்னு நாங்க யாருமே எதிர்பார்க்கல. நாங்க உள்ள உங்களை சந்திக்கிறது வரத்து கூட எங்களுக்கு அனுமதி கொடுக்காம நாங்க டார்ச்சர், ஏழு இடத்துல டார்ச்சர் பண்ணப்பட்டோம். இது உங்க கவனம்.
நான் தங்கியிருக்கக்கூடிய இந்த தமிழகத்துக்கு தமிழக இல்லத்துக்கு வராமல் அங்கேயே நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ளேயே உணவு அருந்திட்டு எல்லாரையும் பார்த்துட்டு வர்றதுக்கே மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியும். இந்த சூழ்நிலையில் அது எப்படி நடந்தது எனக்கு தெரியல. அப்படி இருந்ததுன்னா அது தவறு, வருத்தப்படுறேன். அதுக்கு ஒரே ஒரு முறையான விளக்கத்தை கேட்பேன் நானும்.
சார், இன்னொரு ரெண்டாவது ரெண்டாவது கேள்வி ஒன்னு கேள்வி என்னன்னாக்க, Delhi நீங்க வந்து தமிழ் மக்களுக்கு, தமிழர்களுக்கு, நாடு புறாவும் இருக்கிறவங்களுக்கு பாதுகாவலராக இருக்கீங்க.
Delhi யில ஏழு தமிழ் பள்ளிக்கூடங்கள் இருக்கு சார். அந்த தமிழ் பள்ளிக்கூடங்களை படிக்கிற தமிழ் குழந்தைகளோட கல்வி தராதரம் இப்ப கேள்விக்குறியா இருக்கு. கடந்த ஆட்சி காலத்துல அந்த பள்ளிக்கூடத்துக்கு அம்மா பிளாக் கட்டுறதுக்காக பல கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு அதுல பல விதிமுறைகள் நடந்ததா தரிய தகவல் தெரிவிக்கின்றன. அது குறித்து ஏதாவது விசாரணை பண்ணுவீங்களா?
நிச்சயமாக விசாரிக்கப்படும். இப்ப சொன்னதை வச்சுக்கிட்டு நாளைய தினம் Delhi யில இருக்கிற ப- பள்ளிக்கூடத்தை பார்க்க பார்வையிட போறேன். மாடல் பள்ளிக்கூடங்கிற பகுதியை அதுக்கு ஆர்வமா Delhi யினுடைய முதலமைச்சரும் மகிழ்ச்சி அடைஞ்சாரு. நானே வரேன் கூட அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
நன்றி sir.
Sir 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 Niranjan from
Sir sir sir
இல்ல, அவர் சொன்ன அவர் நான் இதெல்லாம் இதெல்லாம் பத்தி அவர்கிட்ட கேட்டப்போ அதெல்லாம் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அந்த அதிகாரிகளையும் அழைச்சிட்டு அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு என்னென்ன செஞ்சுட்டு இருக்கோங்கிறத தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. விரைவில் எல்லா பணிகளையும் முடிச்சு தரதா உறுதியும் கொடுத்திருக்கிறார்.
sir Niranjan from Puthiya Thalaimurai sir.
sir.
Sir ஒரு முக்கியமான இன்னைக்கு விஷயம்
திமுக செய்த ஒரு வரலாற்று பயனால இன்னைக்கு ஒரு ஒட்டுமொத்த சமூகம், மீனவ சமூகமே வந்து இலங்கை கடற்படையால தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. கச்சத்தீவு ஒப்பந்தம் ஒப்பந்தம் செய்யப்பட்ட போது அப்போது முதலமைச்சராக இருந்தவர் அதை சட்ட ரீதியாக தடுக்க தவறிட்டார். அப்போது நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தா அதை தடுத்திருக்கலாம்னு ஒரு இது இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில வந்து இது வந்து காலகாலமாக தொடர்ந்து கொண்டே இருக்கிற ஒரு இதாக இருக்குது. ராஜாங்க ரீதியாகவும் நடவடிக்கை எடுக்க முடியல, அவங்க இலங்கையை கட்டுப்படுத்த முடியல. ஸோ இந்த சூழ்நிலையில வந்து சர்வதேச நீதிமன்றத்தை, ஏன்னா இது நாடுகளுக்கு இடையான பிரச்சனையா மாறிடுச்சு, இப்போ இந்திய இலங்கை பிரச்சனையா மாறிடுச்சு. மத்திய அரசு இதுல வந்து எந்த விதமான முயற்சியும் செய்யற மாதிரி தெரியல.
ம்
சோ இதுல வந்து சர்வதேச நீதிமன்றத்தை நாடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? இது தொடர்பாக சட்ட ரீதியாக ஏதாவது ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கான்னு சொல்லுங்க.
நிச்சயமா ஏற்கனவே இது ஒரு சட்டம் ஒரு சட்டமா சட்ட ரீதியாக நாங்கள் ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது தொடரும். அதற்கான முயற்சியில இல்ல அதற்கான முயற்சிகளை எடுப்பதற்காக தான் இன்னைக்கு பிரதமர் இடத்துல அதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம்.
சர்வதேச நீதிமன்றத்தை நாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
சார், இப்ப இலங்கையில ஏற்பட்டிருக்க நெருக்கடியினால அங்கிருந்து இலங்கை தமிழர்கள் வந்து மீண்டும் அகதிகளா இங்க வர ஆரம்பிச்சிருக்காங்க சார்.
சார். இப்போ நம்ம தொடர்ந்து சார் ஒரே
ஒரு நிமிஷம்
இல்ல, நன்றி சொன்னது நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சொன்னேன். அதெல்லாம் உ- உரிய நேரத்தில் உரிய வகையில் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக நன்றி சொன்னேன். செஞ்சு முடிச்சிட்டதுக்காக நன்றி சொல்லல, செஞ்சு கொண்டு இருக்கிறத உறுதி கொடுத்திருக்கிறாரு, அதுக்காக நன்றி சொன்னேன். அதனால நம்பிக்கை இருக்கு, பார்ப்போம்.
சார் இப்போ நம்ம தொடர்ந்து மாநில உரிமைக்காக பேசக்கூடியவங்க சார்.
சார், இப்ப இலங்கையில் ஏற்பட்டிருக்கிற பொருளாதார நெருக்கடியினால நிறைய இலங்கை தமிழர்கள் மீண்டும் tamilnadu நோக்கி வந்துட்டு இருக்காங்க. அவங்களை அகதிகளா பதிவு பண்றதா இல்ல சட்டவிரோதமா குடியேறவங்களா பதிவு பண்றான்னு ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. tamilnadu அரசும் நம்ம மத்திய அரசாங்கத்திட்ட கேட்டிருக்காங்க, என்ன மாதிரி பதிவு செய்யலாம்னு விளக்கம் கேட்டிருக்காங்க. அதுல என்ன மாதிரி இப்ப அவங்க பதில் கொடுத்திருக்காங்க, வர்றவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பாதுகாப்பு இங்க ஏற்பாடு பண்றோம்?
நான் தான் சொ- அதான் சொல்லி அதான் எங்க கொடுத்த கோரிக்கையில் அது அடங்கியிருக்குல்ல.
அந்த கோரிக்கையெல்லாம் பரிசீலிக்கதான் சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே இலங்கையிலிருந்து வந்த அகதிகளுக்கு அகதிகள் என்ற பெயர் தான் சூட்டப்பட்டிருந்தது. ஆனால் அதை நாங்கள் வந்ததுக்கு பிறகு அதை மாற்றி அயல் அயல் அயல்நாட்டிலேருந்து வந்தவங்க, வெளி வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க பேரை மாற்றி அவங்க புலம்பெயர்ந்த புலம்பெயர்ந்த மக்கள் புலம்பெயர்ந்த தமிழர்கள்னு சொல்லி நாங்கள் அவங்களுக்காக நிதியை ஒதுக்கி வசதி எல்லா வசதிகளும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கோம். அது நடந்துகிட்டு இருக்கு.
சார், இப்போ நம்ம தொடர்ந்து மாநில உரிமை பத்தி பேசக்கூடிய ஸ்டேட்டா இருக்கிறோம் சார்.
அவங்களுடைய அணுகுமுறை எப்படி இருந்துச்சு, என்ன பேசினாங்க முக்கியம்?
எல்லா கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பல கட்சியினுடைய தலைவர்களை நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ள அந்த சென்ட்ராலில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. எல்லாரும் வந்து சிறப்பாக tamilnadu ட்டில் ஆட்சி நடத்திட்டு இருக்கணும்னு பாராட்டு தெரிவிச்சாங்க. அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய அரசு சூழ்நிலை பற்றி பல பேர் பல பேர் பேசினாங்க.
சார்,
சார், சார்,
மோசமாக மகிழ்ச்சியா இருந்துச்சு.
வன்னியர்கள் இட வன்னியர்கள் இடஒதுக்கீடுக்கு.
சார் பிரதமர் சார் கடந்த முறை பிரதமரை சந்திக்கும்
காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் நீங்க இருந்த இடத்துக்கே வந்து உங்களை பார்த்தது எப்படி இருக்கு?
அவங்க பார்லிமெண்ட்ல இருந்தாங்க. அந்த நேரத்தில் வெளியில வரும்போது பார்க்க வேண்டிய சூழ்நிலை எப்படி பார்த்தேன். அது மட்டும் இல்லை, நான் எப்போ வந்தாலும் அவங்கள பார்க்காம போனது கிடையாது. இந்த தடவை பார்த்துட்டேன். அது அது மட்டும் இல்லாமல் வருகிற ரெண்டாம் தேதி கட்சியினுடைய அலுவலக திறப்பு விழா நிகழ்ச்சிக்கும் சோனியா காந்தி அவர்களும் திரு ராகுல் காந்தி அவர்களும் வருவதாக சொல்லியிருக்கிறாங்க. அங்கேயும் பார்த்து சந்திப்பேன்.